அவங்க அம்மாவுடைய இந்த குடும்ப அந்த கட்டுக்கோப்பா அந்த குடும்பத்தை கொண்டு போன விதம், அவங்க அம்மா பத்தி நீங்க.
ஜீவாக்கா இருக்கும்போது, அக்கா இருக்கும்போது எனக்கு அப்போ கல்யாணம் பண்ணி நான் இங்கே வந்திருக்கேன். தொண்ணூற்றி நாலா அஞ்சுன்னு நினைக்கிறேன். அந்த டயத்தில் குழந்த பிறந்துருந்துச்சு எனக்கு. அதை நான் தொண்ணூற்றி ஒன்றில் வந்துட்டேன். அப்போ வந்து எல்லாருக்கும் குடும்ப வாரியாக சேலை, வேஷ்டி, அரிசி, ஸ்வீட் பாக்ஸு, இது தீபாவளி சின்னத்தாயம்மா நினைவு நாளுக்கு கொடுத்தாங்க. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒற்றுமையை பார்த்தீங்கன்னா Bhaskar sir wife, Gangamari sir wife, Raja sir wife, ஜீவாக்கா, இவங்க எல்லாமே வரிசையாக நின்றுருந்தாங்க, நிற்கிறாங்க. அவங்க இவங்க இவங்க எல்லாரும் கங்கைமரி, ராஜா சார் எல்லாரும் வந்திருந்தாங்க, பாஸ்கர் தான். அப்போ இவங்க அந்த ஒற்றுமையாக அந்த அந்த குடு அந்த வீட்டுக்குள்ளே வந்து நின்று அழகா பந்தல் போட்டு லைட் கட்டி ஒவ்வொரு குடும்பம் குடும்பமாக கூப்பிட்டு அந்த ஒரு தீபாவளி டயத்தில் அந்த ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஸ்வீட்டு பாக்ஸோ ஏதோ பண்ணி அந்த துணிமணிகளை எடுத்து கொடுத்து அந்த ஒற்றுமையாக போனாங்க. ஜீவாக்கா எப்போ வந்தாலும் வந்து வீடை வந்து பார்க்காம போக மாட்டாங்க, வந்துருவாங்க. ஜீவாக்காவுடைய அம்மா தான் கமலம்மா. கமலம்மா வந்து ராஜா சாருக்கு அக்கா, அக்கா பொண்ணத்தையும் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அப்போ அம்மா கமலம்மா இருக்கையில் என்ன செஞ்சாங்க, வெள்ளி செவ்வாய்க்கு வந்து தீபம் போட்டுருவாங்க, வீட்டுக்கு தீபம் போட்டுருவாங்க. செல்வாக்கியமாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அந்த ஒற்றுமையாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ அந்த லேடிஸு அந்த பெண்ணு இறந்துட்டாங்க அப்படிங்கும்போது அந்த குடும்பத்திலேயே வந்து ஒரு இழப்பாக இருக்கிற மாதிரி தான். ஏன்னா அது பிறகு இவங்க இங்கே யாருமே வரமாட்டேங்கிறாங்க, வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க, எதுவுமே இல்லையே. அப்போ அந்த லே அவங்க பெண்ணுன்னு இருந்தால் கமலம்மா இருந்தாங்க, அவங்க எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. கமலம்மா இறந்துட்டாங்க, ஜீவாக்கா இருந்தாங்க, வந்து போயிருந்தாங்க, ஜீவாக்கா போயிட்டாங்க, பவாவோட அருந்தலா வந்துட்டு இருந்தாங்க, இப்போ பவா இறந்துட்டாங்க. அடுத்து யோசித்து பாருங்க, எங்களோட விருப்பம் என்னன்னா பிறந்த மண்ணுக்கு வந்து போய் இருக்கணும்னு தான் எங்களோட விருப்பங்க. அவங்களுக்கு அவங்க எங்களுக்கு ஒண்ணுமே பண்ண வேண்டாம். இந்த இந்த மண்ணு ஒரு புகழா பேர் வாங்கி கொடுத்தாங்கப்ப, அந்த ஒரு இதுக்காகனாலும் வந்து போய் இருக்கணுங்க. பேர் மங்கிடக்கூடாது, அதுதான் பேர் மங்கிடக்கூடாது. எங்க உலகம் எங்கு நம்ம பறந்து பொழைச்சாலும் அந்த அந்த பேர் மங்கிடக்கூடாது, அதுதான்.
ஒரு குடும்பமா நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறப்ப ஒரு பாடகி, அதுவும் தேசிய விருது பெற்ற பாடகி அப்படிங்கிறப்ப நீங்க ஏதாவது ப- குடும்பத்தினர்லாம் பாடி கேட்டிருக்கீங்களா?
ம் ஆ விருது பெற்ற பொண்ணு. ஆமாம். ஆ ஆ எல்லாருமே நாங்கள் வந்து பவா பாட்டை கேட்டிருக்கோம். அதான் அந்த நேரில் நாங்கள் பேசும்போது பவாவுடைய பேச்சே வந்து மென்மையாக அமைதியாக பேசும். அது வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த பொண்ணுங்கிறத ஒரு அழகு அழகாக இருக்கும் பவாட்டை. அதனால எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பவதாரணி.
குரலே சங்கீதமாய் தான்.
குரலே வந்து இனிமையாக அமைதியாக பேசும், அமைதியாக பேசும். க சட சட சடன்னு அடிக்காமல் அந்த வார்த்தைகள் பக்குவமாக எங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டு போகும் போகும். அது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பவா. ஆமாம், ஒரே மகளை வீட்டு சீதேவியை இப்படி நாங்கள் மண்ணுக்குள்ளே போட்டோமேங்கிறது ஒரு வருத்தம்.
அது ஒரு நீங்காத வடுவாயிடுச்சு.
ஆமா, அது ரொம்ப ஒரு வருத்தம். இனி நீ பவா குரலையோ பவாவையோ நீ திரும்பி பார்க்க முடியாதுல்ல, எல்லாம் போட்டு புதைச்சிட்டோம்ல.